அதாவது இப்போ myv த்ரீயினுடைய சர்க்கிள்ல, அதாவது யூடியூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, டெலிகிராம்லன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வந்து சுத்திட்டு இருக்கு. அதை எனக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. அதை பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. அதுல கேட்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நாம சிஎம் மெம்பரா ஆகும்போது நமக்கு கால் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு ஐடி டீம்ல இருக்கும். அப்புறம் நம்ம கேஸ் கொடுத்தோம் அப்படின்னா கம்பெனியினுடைய வக்கீல் வந்து நீங்க பர்ச்சேஸ் தான் பண்ணீங்க அப்படின்னு நம்ம மேல நம்மளை மடக்கி ஏதாவது வாதாடுவாரா, அதனால நமக்கு பிரச்சனை வருமா? அப்புறம் நம்ம பொருள் வாங்கும்போது நமக்கு வந்து டேக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம், அவங்க டேக்ஸ் கம்பெனி வந்து கவர்மெண்ட் கட்டிட்டாங்க, அந்த பணம்லாம் திரும்பி வருமா? இப்படின்லாம் நிறைய கன்ஃபியூஷன் பண்ணி வந்து ஒரு வாய்ஸ் போட்டுட்டு மக்களை வந்து குழப்பிட்டு இருக்கிற அந்த நபர் யாரு, அந்த வாய்ஸ்ல வந்து என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்க, அதை பத்தின ஒரு விஷயத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நாம அந்த வாய்ஸ் ஓவர் வந்து பரப்பிய அந்த நபர் யார், எதுக்காக அந்த வாய்ஸை வந்து இப்போ வந்து அவர் போட்டாரு, இத்தனை நாள் இல்லாம இப்போ ஏன் போட்டாரு அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ அந்த நீங்க ஒரு வாய்ஸ் ஓவர் கேட்டீங்க இல்லையா, அந்த வாய்ஸ் ஓவரை வந்து மக்கள் மத்தியில ஸ்ப்ரெட் பண்ண அந்த நபரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் சேனலும் வந்து அவர் வச்சிருக்காரு. இங்க இது பார்த்தீங்களா, இது வாட்ஸ்அப் சேனல். ரெகுலரா myv த்ரீக்காக அவர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அப்ளைனரு, நல்லா பணம் பார்த்துருக்காரு. அப்படியே அவருடைய யூடியூப் சேனலை பார்க்கலாம். யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து myv three பத்தின வீடியோஸ் தான் ரெகுலராக போடுறாரு. அதாவது myv த்ரீயை ப்ரொமோட் பண்றது அப்படிங்கிறது தான் மெயினாக செஞ்சிருக்காரு. இந்த நபர் தான் வந்து என்ன பண்றாரு, உங்களை உங்களுக்கு வந்து அந்த வாய்ஸ் ஒன்று போட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது, விஜயும் அசோக்கும், அதாவது விஜய் கிருத்திக்கும் அசோக்கும் வந்து வீடியோ போட்டாங்க, அந்த லைவ்ல போய் நான் என்ன பண்ணேன், கமெண்ட் கொடுத்தேன், அந்த கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து எனக்கு எந்த ரிப்ளையும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மக்களை வந்து என்ன பண்றாரு, கன்ஃபியூஸ் பண்றாரு.
நண்பர்களுக்கு வணக்கங்க. myv three நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணது எப்படின்னா, என்னை அறிமுகப்படுத்தி வச்சது வந்து கார்த்திகேயன்.
இதில் அவர் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, நான் வந்து விஜய் ஹிருத்திக்குடைய அசோக்குடைய லைவ்ல வந்து கலந்துக்கிட்டேன், அதில் அந்த லைவ்ல வந்து கேரளாவில் கேஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் பற்றி பேசியிருந்தாங்க. நானும் கூட வந்து அந்த பிடிஎஃப்பை பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த நபரும் வந்து கேரளாவை சார்ந்தவர் தான். இவருடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா myv three S Prakash Kerala அப்படின்னு போட்டு ஃபீட்பேக் போட்டிருக்காரு. அப்போ இப்போ கேரளாவில் தான் வந்து பெரிய அளவில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை விட ரொம்ப வந்து சிவிலியராக பிரச்சனை போயிட்டு இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு அவங்க வந்து போயிருக்கிறாங்க, அங்கே பெயில் கேன்சலு. ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, அங்கே பெயில் கேன்சலு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, அங்கே பெயில் கேன்சலு. இப்போ அடுத்தது வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அந்த பெயில் கேன்சல் பண்ண டேட்ல இருந்து பதினஞ்சு நாள் கால அவகாசத்துக்குள்ள அவங்க விசாரணை அதிகாரி கிட்ட என்ன பண்ணணும், சரணடையணும். இப்போ அந்த அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. இப்போ இவரை வந்து உடனே இந்த மெசேஜ் போடுறாரு அப்படின்னா கேரளா மக்களையும் சேர்த்து தமிழ்நாடு மக்களையும் கன்ஃபியூஸ் பண்றதுக்காக பேசுறாரு அப்படிங்கிறது நமக்கு நூறு சதவீதம் தெரியுது. இந்த நபர் தான் நமக்கு அந்த வாய்ஸ் ஓவர் போட்டது. இந்த வீடியோவோட இந்த சேனல் நீங்கள் பேர் பார்த்துருப்பீங்க, நீங்கள் போய் இந்த வீடியோவை ப்ளே பண்ணி கூட பாருங்கள். இவருடைய இந்த வாய்ஸும் அந்த ஆடியோவில் வந்த வாய்ஸும் வந்து சேமாக இருக்கும். அடுத்தடுத்து ஃபர்தரான டீட்டெயில்ஸ் எல்லாமே இவரை பற்றின விவரங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இவருக்கு இவர் யாருக்கு கீழே இருக்கிறாரு, இவருக்கு கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவர் எவ்வளோ வந்து சிஎம் மெம்பர் வச்சிருக்காரு இவர் கீழே, இது எல்லாமே நம்ம உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வந்து இதில் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன அப்படின்னா,
பிரதர் நீங்கள் வந்துட்டு கேஸ் கொடுக்குற கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, நாங்கள் போய் கேஸ் கொடுத்தோம்னா எங்களுக்கு அமௌண்ட் வருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை.
கேஸ் கொடுத்தா பணம் வரும்னு நாங்கள் காலகாலமாக சொல்கிறோம், ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ கேஸ் கொடுங்கன்னு இருக்கிறதுலையே அதிகமாக நாங்கள் சொல்லியிருப்போம், நீங்கள் கேஸ் கொடுத்தா தான் பணம் வரும். ஸோ உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது myv three இருந்து வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி கோர்ட்டு தான். ஸோ கோர்ட்டு மூலியமாக தான் உங்களுக்கு பணம் வரும். ஏன்னா இவங்களுடைய எல்லா பணத்தையும் சொத்தையும் உட்பட கோர்ட்டு முடக்கி வச்சுட்டாங்க, இவங்களால அதை ஆப்ரேட் பண்ண முடியாது. அடுத்தது
அதே போல் வந்துட்டு நாங்கள் கேப்சல்ஸ் வாங்கியிருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் கம்பெனிலேருந்து, சிஎம் மெம்பர்ஸ்லேருந்து ஜிஎம்மு எஸ்எம் எல்லாமே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த பர்ச்சேஸ் பண்ணின பட்சத்தில் நம்ம வந்துட்டு கேஸ் கொடுக்கும்போது எங்களுக்கு பணம் வருமா அப்படிங்கிற மாதிரி.
அப்படி கிடையாது. இவங்களுக்கு ஐஓடபிள்யூக்கும் கோர்ட்டுக்கும் தெரியும் கேப்சூல் கொடுத்தது அப்படிங்கிறது நூறு சதவீதம் அது கண் துடைப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கேப்சூல் கொடுத்தாங்க, அதை வந்து வாங்கிட்டோம், அதுக்குள்ள இது பண்ணியிருப்பாங்க அது பண்ணியிருப்பாங்கன்னு எந்த கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். பொருளாதார குற்றப்பிரிவுக்கும் இந்த கேஸை நடத்தக்கூடிய கோர்ட்டுக்கும் நூறு சதவீதம் தெரியும் இது ஒரு ஏமாத்து வேலைன்னு சொல்லிட்டு. அதுக்காக நீங்க வந்து எந்த ஒரியும் பண்ணிக்க வேணாம். நீங்க கேப்சூல் நிறைய பேர் வாங்கலாங்கிறாங்க, நீங்க வாங்கியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, வாங்கலனாலும் பிரச்சனை இல்லை. அதை பத்தி நோ ஒரி அபவுட், நீங்க எந்த ஒரு இதுவும் பண்ண வேண்டாம். அடுத்தது
அப்புறம் அசோக்கும் பின்ன கிருத் விஜய் கிருத்திக்கு சொன்னது எப்படின்னா, நீங்கள் போய் கேஸ் கொடுங்க, எல்லா கேரளாவும் கர்நாடகா மக்கள் எல்லாருமே போய் கேஸ் கொடுக்குறாங்க, தமிழ்நாடு மக்கள் ஏன் இன்னும் கேஸ் கொடுக்காம இருக்கிறீங்க, யார் கேஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா.
சொன்னோம். ஆமா, முதல்ல வரக்கூடிய பத்தாயிரம் பேருக்கு முழுமையா பணம் கிடைக்கும், மத்தவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அதை தான் நம்ம சொல்றோம். அடுத்தது
கேஸு கொடுத்துங்க, ஒருவேளை கம்பெனியை சார்ந்த வக்கீல் கூட்டம் இதுக்கு எதிராக வாதாடுனாங்கன்னா எப்படி நம்ம ஏன்னா ப்ராடக்ட் வாங்கிட்டோம், எனக்கு அதுதான் யோசனையாக இருக்குது, எப்படி கேஸு கேஸ் கொடுத்தா பணம் வருமா வராதான்னு அதுவும் எனக்கு யோசனையாக இருக்குது.
நூறு சதவீதம் கிடையாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்தது
ஏன்னா நம்ம வெரிஃபிகேஷன் காலெல்லாம் அட்டன் பண்ணிட்டு அந்த கால் ரெக்கார்டில் இருக்குங்க, எனக்கு தெரிஞ்சு ஐடி டீம் கிட்ட ரெக்கார்டில் இருக்கும்.
வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் எங்க சிஎம் மெம்பரே ஆக்குனாங்க. அப்போ நம்மளுடைய அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. ஸோ இவங்க மக்களை ஏமாத்துறாங்க. இது வந்து இதுல சேர்ந்ததனுடைய நோக்கம் அப்படிங்கிறது கேப்சூல் சாப்பிட்றதுக்காக இல்லை, அது இல்லாம அந்த கேப்சூலுடைய மதிப்பு, ஒரு டப்பாவுடைய மதிப்பு எவ்வளவோ அதை விட ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது மடங்குக்கு மேல அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, லாபம் வைத்து வித்திருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டா தகவல் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு தயாரிப்பு, ஒரு பொருளினுடைய தயாரிப்பு விலையை விட இவ்வளவுதான் பர்சன்டேஜ் வச்சு விற்கணும் அப்படிங்கிறத விதிமுறை இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாத்திரையே கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்புக்காக கொடுக்கறதுனால கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு மடங்கு அவங்க என்ன பண்றாங்க, லாபம் வச்சு கொடுக்குறாங்க. இது சட்டப்புறம்பான ஒரு செயல். அதனால அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது,
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபா வந்துட்டுங்க நம்ம சிஎம் மெம்பருக்கு நம்ம பே பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? பே பண்ணி நம்ம ப்ராடக்ட் வாங்கியிருக்கிறோம். அந்த ப்ராடக்ட் வந்து ஜிஎஸ்டி இருக்குது. பன்னெண்டாயிரம் வந்துட்டு ஜிஎஸ்டியாகவே போயிடும். ஏன்னா ஜிஎஸ்டி வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது. அப்போ அந்த அமௌண்ட் எப்படி நம்மக்கிட்ட திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு, ஏன்னா கம்பெனி சைட்லேருந்து நமக்கு அமௌண்ட் வாங்கி தர்றாங்க, ஓகே. அப்போ அந்த ஜிஎஸ்டியாக போன அமௌண்ட் எப்படி நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு யோசனையாக இருக்குது.
இதை நாம வந்து முதல்ல இருந்து சொல்றோம். இதுதான் வந்து கவுண்டர் ஃபைல்ல வந்து யூடபிள்யூ சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இது வரைக்கும் ஜிஎஸ்டி கட்ட வேண்டியது உங்ககிட்ட ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா பணத்தை வாங்கிட்டு மாத்திரை வித்தது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட. அந்த ஜிஎஸ்டியோட தான் நீங்க ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கொடுத்துருக்கீங்க. ஆனா அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டை உங்ககிட்ட பொருளை வித்துட்டு ஜிஎஸ்டியோட வாங்கின தொகைக்கு உண்டான ஜிஎஸ்டி அமௌண்ட்டை அவங்க கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டியது எவ்வளவு தெரியுங்களா? இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி பேலன்ஸ் இருக்கு. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ஜிஎஸ்டியே கட்ட வேண்டியது இருக்கு. ஆனா அவங்க கட்டினது வெறும் அறுபது கோடி தான் ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறாங்க. இது பொருளை வித்ததுக்காக. அது போக இவர்களுக்கு லாபம் வச்சிருப்பாங்கல்ல, இப்ப பொருள் உங்களுக்கு வித்துட்டாங்க, அந்த பொருள்ல இவங்களுக்கு எவ்வளவு லாபம் வச்சிருப்பாங்கல்ல, அது வந்து அவங்க வந்து தன்னுடைய இன்கம் டாக்ஸ் கட்டணும். இது வந்து சேல்ஸ் டாக்ஸ், அது வந்து இன்கம் டாக்ஸ். பொருளை வித்தது ஒண்ணு, அந்த பொருளை வித்ததுனால அவங்களுக்கு கிடைச்ச லாபம் ஒண்ணு ரெண்டு இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுடைய கம்பெனிக்கான லாபத்துக்கு உண்டான டாக்ஸ் அது எவ்வளோ அப்படிங்கிறது தனி. அப்ப கணக்குக்கு பார்த்தா இவங்க கட்ட வேண்டிய டாக்ஸ் அப்படிங்கிறது எங்கேயோ இருக்குது. ஆனா இவங்க கட்டியிருக்கிறது வெறும் அறுபது கோடி சொச்சம்தான். அவங்க டாக்ஸ் நூறு சதவீதம் கட்டலங்கிறது தான் பிரச்சனையே. இப்ப என்னன்னா நூத்தி பதினெட்டு கோடி இருக்குதுன்னா நீங்க போனா உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, நீங்க போல அப்படின்னா அவங்க கட்ட வேண்டியது டாக்ஸ் நிறைய இருக்கு. அப்புறம் அந்த பணத்தை அது கொண்டு போயிடுவாங்க, ஒரு கால அவகாசம் வச்சு வெயிட் பண்ணி பார்த்துட்டு. அதனாலதான் போங்க போங்கன்னு சொல்றோம். அடுத்தது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா தலைவர் ஒரு பெட்டு போட்டா இருப்பாருங்க. அங்கதான் இவர் மேல நமக்கு வந்து யார் இவரு அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வந்தது.
ஏன்னா நல்லா போயிட்டு இருந்த கம்பெனியை பே பே விட்டெல்லாம் நல்லா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு இஓடபிள்யூ வந்து சோமோட்டாவாக ஒரு கேஸ் எடுக்கிறாங்க. கேஸ் எடுத்து பே பே முட்டை பேமெண்ட் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணின உடனே என்ன ஆகுதுன்னா, பேமெண்ட் போடல அப்படின்னு சொல்லிட்டு மக்களை இப்போ கேஸ்க்கு கேஸ் கொடுக்க சொன்னால் அது எந்த விதத்துலையும் நியாயம் தெரியல. ஏன்னா ரன் ஆகிட்டு இருந்த ஒரு கம்பெனியை ஸ்டாப் பண்ணிட்டு
நல்லா போயிட்டு இருந்த கம்பெனியை கேஸ் கொடுத்து ஸ்டாப் பண்ணிட்டு இப்ப கேஸ் கொடுங்க கேஸ் கொடுங்கன்னு எங்களை சொன்னா இதெல்லாம் என்ன நியாயம்னே தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து தலைவர் விட்டு போட்டாரு பாருங்க. அப்பதான் இவரு யாரு சம்மந்தம் இல்லாம வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு உள்ள போய் பார்க்கும்போது இவர் வந்து ஒரு அப்ளைனர், இவருக்கு நல்ல லாபம் பார்த்துருக்காரு, இவருக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்ல வந்து ஒரு வாட்ஸ்அப் சேனலு யூடியூப் சேனல் வச்சு இவர் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நமக்கு தெரிய வந்தது. இதனாலதான் இஓடபிள்யூவை நீங்க புகார் கொடுக்க வாங்கன்னு உங்களை கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அவங்களே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உங்களுக்காக உங்க பணத்தை கொடுப்பதற்காக இஓடபிள்யூ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்ப்பாங்க. நீங்க வரல அப்படின்னா எவ்வளவு புகார் வந்திருக்கோ அதை வச்சு அடுத்தடுத்த லெவலுக்கு போயிருவாங்க. பாக்கி உள்ள பணத்தை உங்களுக்கு நீங்க வந்தா கொடுப்பாங்க, கொடுக்கலன்னா அது கவர்மெண்டுடைய கருவூலத்துக்கு போறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஸோ விரைந்து போய் உங்க பணத்தை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.